ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, எப்போது சாயி இந்த சூழலிலிருந்து மாறி வருவேன்? எனக்கு எப்போதான் நல்லது நடக்கும்? நீங்கள் சொல்கிற மாதிரி எப்போதான் நீ நிம்மதியாக வாழ்வேன்? என் வாழ்க்கையில் எதுவுமே மாறவே இல்லைங்கிறத நீ நினச்சா எல்லா விஷயங்களுமே நிச்சயமாக மாறிவிடும். நிச்சயமாக இன்று உன் வாழ்க்கையில் மறக்க முடியாத நாளாக இருக்கும். நீ இதுவரைக்கும் கனவுலையும் நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு நல்லது நடக்கப் போகிறது, ஒரு அற்புதம் நடக்கப் போகுது. அதுவும் இன்றே நடக்கப் போகிறது. நீ சந்தோஷமாக இன்றைய நாளை துவங்கப் போகிறாய். அழகான விடியலில் சந்தோஷமாக என்று விழித்து பார்த்த எல்லாம் நல்லது நடக்கும் என்று உன் நம்பிக்கை அந்த நேரத்தில் பிறந்தது. நீயோ யோசித்தாய். இன்று நாம் எதிர்மறையாக நினைக்காமல் நேர்மறையாக நினைக்கிறோமே சாயி, என்ன அற்புதம் என் மனதில் எப்படி விதைத்தீர்கள் என்று நீயே நம்ப முடியாத அளவுக்கு உணர்வாய். உன் பயம்தான் எப்போதும் உன்னை வேறு மாதிரி நினைக்க வைக்கும் என்று உன்னிடத்தில் பயம் இல்லை. உன் கவலைதான் தேவையில்லாத விஷயங்களாக எதையாவது நினைக்கும் என்று உன்னிடத்தில் கவலை இல்லை. ஏனென்று உனக்கே தெரியவில்லை. இனம் புரியாத இன்பம் உருவாகிவிட்டது. இனம் புரியாத மகிழ்ச்சி உன்னிடத்தில் இருக்கிறது. இன்று ஏதோ நல்லது நடக்கப் போகிறது என்று உனக்கு முன்கூட்டியே காண்பித்து விட்டது. கவலைப்படாதே தங்கமே, மிகப்பெரிய அதிர்ஷ்டம் நடக்கத்தான் போகிறது, உனக்கு கிடைக்கத்தான் போகிறது. உன் வேண்டுதல் எல்லாம் நிறைவேறிவிடும். உன் குடும்பம்னு தொழில் நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு நீ வாழப் போகிறாய். பயம் கொள்ளாதே. நீயே எதிர்பார்க்காத அதிர்ஷ்டம் உன்னை வந்து சேரும். நடப்பதையெல்லாம் பார்த்து நிச்சயம் நீ எனக்கு நன்றி சொல்லத்தான் போகிறாய். இதில் எந்தவித சந்தேகமும் இல்லை, மாற்றமும் இல்லை. உனக்கு தேவையானதை உன் சாயி கொடுக்கப் போகிறேன். நிலையான ஆரோக்கியத்தை தரப்போகிறேன். நிறைவான செல்வத்தை தரப்போகிறேன். அளவில்லாத இன்பத்தை கொட்டி தரப்போகிறேன். மட்டற்ற மகிழ்ச்சியோடு வாழப்போகிறாய். உன் வாழ்க்கையில் அத்தனையும் ஒருமித்த நேரத்தில் ஒரே கணத்தில் அனைத்தையும் கொண்டு வந்து சேர்க்கப் போகிறேன். சாயி என் சாயி என்று உள்ளம் உருக என்னிடம் மனதார வேண்டுவாய், நன்றி சொல்வாய். உனக்காக நான் நல்ல திட்டம் ஒன்று போட்டு வச்சிருக்கேன். அது உனக்கு தெரியாது. நீ எதிர்பார்த்த வாழ்க்கை, உனக்கான வாழ்க்கை உன் கைகளில் நிச்சயமாக உன் சாயி உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பேன்.
என்னை நம்பித்தானே என் பிள்ளை இருக்கிறாய். உனக்கான வேலைகளை நான் தானே செய்து கொடுப்பேன், நானே செய்து முடித்து தருவேன். நிச்சயம் மகிழ்வோடு எதிர்பார்த்து எதிர்நோக்கி காத்திரு. என் சாயி என்ன செய்ய போகிறார், என்ன தரப்போகிறாய், என்ன அற்புதம் நடக்கப் போகிறது, என்ன அதிசயம் நடக்கப் போகிறது, என் சாயி நம்பிக்கை தருகிறாரே என மகிழ்ச்சியாக இருக்கிறாய். உன்னிடத்தில் இதோ நிறைவேற்றி தருகிறேன். உன்னுடைய வாழ்க்கையை நிச்சயமாக நான் பிரகாசிக்க வைப்பேன் என்று சொன்னால் நிச்சயம் பிரகாசிக்க வைப்பேன். நீ என்ன நினைக்கிறாயோ அது உனக்கு தடை கிடைக்கிறதுக்கு உனக்கு தடையாக இருக்கிற எல்லா விஷயங்களையுமே உன்கிட்ட இருந்து விலக்கி வச்சு வெற்றியை மட்டும் தருவேன். உன்னுடைய எல்லா பிரச்சனைகளையுமே என்னால் உடனே தீர்த்து வைக்க முடியும். ஏன்னா என் மீது அவ்வளவு நம்பிக்கை வைத்திருக்கிறாய். நம்பிக்கை தரும் பிள்ளைகளுக்கு நிச்சயம் நான் நடத்தி காண்பிப்பேன், செய்து தருவேன். இன்னும் தருணம் இருக்கிறது, இன்னும் நேரம் இருக்கிறது என்றெல்லாம் சொல்ல மாட்டேன். என்னை 100% நம்பினால் உனக்கு தேவையான அனைத்தையும் அள்ளி அள்ளி தருவேன். உன் வாழ்க்கையில் உனக்கு வர்ற கஷ்டம் எல்லாத்துக்குமே உன்கிட்ட இருந்து நிச்சயமாக விளக்கம் கிடைக்கும் தங்கமே. தேவையானதை உனக்கு தருவேன் நிச்சயமாக. தயவு செய்து எது நடந்தாலும் அது உனக்கு நல்லது நடக்கிறதுக்காகத்தாங்கிறத மட்டும் நீ முதல்ல தெரிஞ்சுக்கிடணும், உணர்ந்துக்கிடணும், புரிஞ்சுக்கிடணும். உன் வாழ்க்கையில் நடக்கிற விஷயங்கள் எல்லாம் அமைதியாக கொஞ்ச தூரம் நின்று கவனிப்பது போல் பொறுமையாக யோசித்துப்பார். உனக்கு நீயே உண்மையாகவும் நேர்மையாகவும் இருக்கிற வரைக்கும் ஒருபோதுமே உன் சாயி நான் கைவிடவே மாட்டேன் நிச்சயமாக. எதை பற்றியும் யோசிக்காதே, எதை போட்டும் குழப்பாதே. நீ விரும்பியதும் நீ மனசில் நினைச்சதும் நல்லபடியாக நடக்கணும்னு இந்த சாயின் ஆசீர்வாதத்தை வாங்கிக்கோ. இது வரைக்கும் வேணும்னா நீ நினைச்சது நடக்காமல் காலதாமதமாயிருக்கலாம். ஆனால் இனியும் அது தொடர்வதற்கு நான் ஒருபோதும் விடவே மாட்டேன். உனக்கு நீயே உண்மையாக இருக்கிறவரை ஒருபோதும் நான் கைவிட மாட்டேன். நேர்மையாக இருந்துக்கோ. எது உன் வாழ்க்கைக்கு பயன்படுமோ, எது உன் வாழ்க்கையில் உயர்த்துமோ அதை மட்டும் நீ பிடிச்சிக்கோ. அதை மட்டும் நீ செஞ்சால் போதும். மற்ற எல்லா விஷயங்களையும் அப்படியே காதில் ஏற்றாமல் வெளியேற்றிவிடு. சொல்வது சுலபம்தான், ஏற்றுக்கொள்வது கஷ்டம்தான். ஆனால் ஏற்றுக்கொள்ளணும், அதையும் தாண்டி.
நீ மனசில் குமுறி குமுறி என்ன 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 நினைத்தாய்? இப்போ உன் நிலைமை என்ன ஆயிற்று? ஏன் உனக்கு எவ்வளவோ கொட்டி கிடக்குது. அவர்கள் பேசவில்லை, இவர்கள் பேசவில்லை, அவர்கள் அப்படி செய்து விட்டார்கள், இப்படி செய்து விட்டார்கள் என்று நீயே உன்னை வாட்டி வாட்டி வதைத்து உன்னை இழந்து நிற்கிறாய். யார் ஏற்றுக்கொள்வார்கள் இந்த பொறுப்பை? யோசிச்சுப்பார். காலம் கடந்து விட்டது, எல்லாம் நடந்து முடிந்து விட்டது. விதி என்றும் யாராலும் உணர முடியவில்லை. இது யாரோ செய்த சதி என்று தான் சொல்கிறார்கள். சதிக்கு யார் காரணம் சொல்வார்கள்? யாரும் சொல்ல மாட்டார்கள். சொல்லிவிட்டு சென்று விட்டார்கள், அவ்வளவுதான். ஆனால் உண்மை ஒரு நாள் ஜெயிக்கும், கவலைப்படாதே. நீ வாழ்க்கையில் முன்னேறணும்னா உன் மனசுக்கு என்ன தோணுதோ அதை மட்டும் கேட்டு செய், யோசிச்சு செய். ஒரு தடவைக்கு இருமுறை யோசி. நல்லவர்களிடம் பகிர்ந்துக்கோ, நல்லவர்களிடம் கேளு யோசனை, தப்பில்லை. ஆனால் நல்லவர்கள் சொல்லும் யோசனை உனக்கு சரியாக இருக்கிறதா என்று தெளிவுபடுத்திவிட்டு அதை செய். அவர்கள் சொன்னார்கள் செய்துவிட்டேன் என்ற வார்த்தை வரக்கூடாது. ஒரு முறைக்கு பல முறை யோசித்து எதையும் முடிவெடுத்துக்கோ. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும், நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும், அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.